என் மேல தப்பா கை வச்சான்.
அவர் யார் அவரு?
அவன் பிசியோதெரபி டாக்டர்.
ஆ.
நான் பேஷண்டா வந்தேன்.
ஆ.
என்ன அவன் தப்பா நடந்துக்கிறான், தப்பா தொடுறான், எல்லாமே அவன் பண்றதெல்லாம் தப்பு.
ஆ. ஆ.
இன்னைக்கு தான் அவனை பார்த்தா அவன் பேண்ட்டை கட்டுறான்.
ஆ.
என்னை ஒன் சைடா படுக்க வச்சு பேண்ட்டை கட்டுறான்.
ஆ.
அவன் பொசிஷனுக்கு என்னை மாத்துறான். ஸ்க்ரீன் துணி ஃபுல்லா கேமரா தெரியுதுன்னு ஸ்க்ரீன் துணி ஃபுல்லா மறைக்கிறான்.
ஆ.
மறைச்சு என்ன பண்றான்?
ஆ.
பண்ணலாமா?
ஆ.
நான் இப்ப இது சொல்லிட்டேன். எத்தனை பொண்ணுங்க சொல்லாம போயிருக்குங்க.
ஆ.
அப்ப இதுக்கப்புறம் வர பொண்ணுங்களே அவன் தானே பண்ணுவான்.
ம்.
ஏன்டா அவன் பண்ணலாமா?
ம். நீங்கள் நான் வந்து
நான் பேஷண்டா வந்தேன், பிசியோதெரபியா வந்தேன். எனக்கு இடுப்புல பிரச்சனை.
சார் இப்போ ஒரு I think 5 to 6 டேஸாக வராங்க அவங்க.
ம்.
இப்போ இன்றைக்கி வந்தோடனே சார் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து எக்ஸாம் இருந்தது சார். 2 மணிலேருந்து எனக்கு 5 மணி வரையும் நான் எக்ஸாம் வந்தேன். கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸாக எனக்கு வந்து உட்காந்துட்டே இருந்தேன். ஆனால் சரியான பேக் பெயின் சார். ஒன்றும் இல்லைம்மா, ட்ரீட்மெண்ட் வந்து இது பண்ணிக்கலாம், பண்ணாக்கா வலி குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் நம்ம பண்ணோம்னா எக்ஸசைஸும் வலி குறைஞ்சிருமா, வீட்டில் டெய்லியும் பண்ணுற எக்ஸசைஸ் பண்ணீங்களான்னு கேட்டேன். பண்ணேன் சார் அப்படின்னாங்க. இல்லை சார், இருந்தாலும் எனக்கு இன்றைக்கி இடுப்புல எனக்கு கால் வலிக்கு எனக்கு ரொம்ப இழுக்குது சார். அப்போ நீங்கள் இங்கேயே எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது ஒரு ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது அவங்களும் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா சார் எனக்கு இந்த பேக்கில் எனக்கு இங்கே வலி இருக்குது அங்கே வலி இருக்குன்னாங்க. சரிம்மா அதுவும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சார் எனக்கு இந்த காலில் வந்து கீழெல்லாம் எனக்கு இழுக்குது சார். நாங்கள் எந்த இடத்துலமான்னு சொல்லிட்டு ப்ரெஸ் பண்ணி தான் இது பண்ணேன். டப்புன்னு என்ன பண்ணாங்க, டப்புன்னு திரும்பிட்டு ஏய் எங்கடா எந்த இடத்துல கை வைக்கிற அப்படின்னாங்க. எதுக்குமா இந்த மாதிரிலாம் நீ இது பண்ணுற, என்னம்மா உன்னை இது பண்ணாங்க, எங்கே என்னன்னு தானம்மா கேட்டேன் அப்படின்னு. இது நீ என்னடா பண்ணுற என்னடா பண்ணுற அது மாதிரி அவங்க மாதிரி கெட்ட வார்த்தை மாதிரி பேசிட்டே இருந்தாங்க. இது இந்த நடக்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஏன் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துலனாக்கா அவங்களுக்கு வந்து கையில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களாம் இங்கே சிட்டிங்கில் உட்கார வைப்போம். இதே நம்ம வெளியில் இது பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை இப்போ பேக் பெயின் அந்த மாதிரி நெக் பெயின் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்க்ரீன் போட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் அது அவங்க ஒரு இது பேசுகிறாங்க. அந்த பாப்பா எப்படி சொல்கிறாங்கன்னா, ஏன் எனக்கு மட்டும் இது பண்ணீங்க ஸ்க்ரீன் போட்டீங்க அப்படின்னு. ஸ்க்ரீன் போடுறது எதுக்குன்னா நம்ம ஒரு மருத்துவம் பண்ணும்போது நம்ம ஒன்று இது பண்ணும்போது வெளியில் யாருக்கும் இது பண்ணக்கூடாது, ப்ரைவேசிக்காக தான் அது இது பண்ணுறது.